வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது aha kalyanam தான். நம்ம கௌதம் வந்து பார்த்திங்கன்னா சூர்யாவை மாட்ட வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக பிளான் பண்ணி மாட்டி விட்டுறாரு. போலீஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூர்யா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து மகாவால் தாங்கிக்கவே முடியல. சரி ஓகே நம்ம போயிட்டு என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜலக்ஷ்மி அப்புறமா வந்து ஸோ நம்ம சூர்யாவோட அப்பா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி போகிறாங்க ஸ்டேஷனுக்கு. மகாவும் பின்னாடியே போகிறாங்க. கௌதமும் சித்ராவும் பார்த்திங்கன்னா அவங்க கூடயே வராங்க. இங்கே வந்து ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனில் இங்கே இல்லை, அவர் வந்து அவரை வந்து கமிஷனர் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே அங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம கோட்டீஸ்வரி, ஐஸ்வர்யா, பிரபா எல்லாருமே வந்துடுறாங்க. ஆனால் வந்து நீங்கள் வர வேண்டாம், நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம், நீங்கள் வந்து அக்காவை கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோட்டீஸ்வரி, ஐஸ்வர்யா, பிரபா எல்லாருமே வந்து வீட்டுக்கு போக சொல்லிடுறாங்க. மகாவோட அப்பா மட்டும் மகா கூட இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா கிட்ட வந்து இது எல்லாம் எப்படி உனக்கு இந்த பணத்தை எப்படி நீ வந்து க எடுத்துகிட்டு வந்த, எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த, என்னோட நகை பணம்லாம் எங்கே அப்படிலாம் சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னோடனே, என்ன என்ன சார் இதெல்லாம் வந்து இப்போல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் நகை கடை தானே நடத்துகிறீங்க, இந்த காசு ஏது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது ஒரு கிளைண்ட் வந்து ரெக்கவர் பண்ணது, யார் ரெக்கவர் பண்ணது அப்படின்னோடனே அது வந்து நான் தான் ரெக்கவர் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாவை காப்பாற்றுக்காக சூர்யா வந்து போய் சொல்லிடுறாரு. நீங்கள் தான் ரெக்கவர் பண்ணீங்கன்னா அப்போது யார் யார்கிட்ட இருந்து அந்த கிளைண்ட்டை வர சொல்லுங்கள், ஃபோன் பண்ணுங்கள் அப்படிலாம் சொல்லிட்டு சொல்லவும் நான் ஃபோன் பண்ணால் அந்த ஆள் ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறாரு. என்ன சார் நடிக்க தேவையெல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்கீங்களா, இங்கே நடிச்சிட்டுலாம் இருக்காதீங்க சார், உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா என்ன பண்ண முடியுமோ நம்ம பேசி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க. சார் நான் ஒன்றுமே பண்ணல சார், இது நான் என் பங்கு என்ன இருக்குன்னு எனக்கு புரியவே இல்லை அப்படின்னோடனே நம்ம மகா வந்துடுறாங்க. மகா வந்துட்டு சார் அவர் என் வீட்டுக்கு அதான் சார், அவர் எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டார் சார்னு ரொம்ப கெஞ்சுறாங்க. மா நீங்கள் வந்து போமா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. மகா அழுதுகிட்டே இருக்கும்போது நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா மகா கிட்ட வந்து எப்படி உன் புருஷனை நல்லா மாட்டி விட்டேன் நான் மகா, அவன் ஜென்மத்துக்கும் இனிமேல் வெளியே வர முடியாது அப்படின்னு நம்ம மகா வந்து அப்படியே கௌதம அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. கௌதம் என்ன சொல்கிற, இதெல்லாம் நீ பண்ண வேலையா அப்படின்னோடனே, ஆமாம் அவன் அவனால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு தெரியுமா, இந்த ஒரு வாட்டி என்னாலும் அவன் கஷ்டப்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கௌதம் கிளம்பி போயிடுறாரு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.